Welcome to great Kirikalan magic show.
Friends, என்னோட அனுபவத்துல சொல்றேன். கண்ணு தெரியாத பொண்ணு, காது கேட்காத பொண்ணு, கையில்லாத பொண்ணு, கால் இல்லாத பொண்ணு, குண்டா இருக்க பொண்ணு, கருப்பா இருக்க பொண்ணு, ஏன் பைத்தியத்தை கூட லவ் பண்ணுங்க. ஆனா மேக்கப் பைத்தியத்தை மட்டும் லவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டு விட்டு ஓடி வரேன்னு சொன்னா விடிஞ்சு காலையில ஆறு மணி ஆச்சு. இன்னும் கேட்டா அந்த கிளம்பிட்டு இருக்கேன், உடனே வந்துடுவேன் உடனே வந்துடுவேன்னு சொல்றா.
அவசர அவசரமா கிளம்புனால ஒழுங்கா மேக்கப் கூட போட முடியாம போயிருச்சு. சரி, இவ்வளவு அவசரப்படுத்துறானே, உன போய் லவ் பண்ணிட்டோம்ப்பா. சரி, போற வழியில டாக்ஸில கொஞ்சம் டைம் இருக்கும்ல, அதுல மேக்கப் போட்டு மேட்ச் பண்ணிக்குவோம்.
இவ கிளம்பி வந்து நான் அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்து எனக்கு கர்மாதி பண்ணிடுவாங்க போலயே.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஓ வந்துட்டாளா என் நண்பா? டேய் டேய் வாடா வாடா வாடா, எங்கடா கொழுக்கட்டை வாங்கிட்டு வந்தியடா? இல்லடா மச்சான், தமிழ்நாட்டுல எல்லா மரக்கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. என்னது மரக்கடைக்கா? ஆமா மச்சான், வாழை மரத்துக்கட்டை இருக்குதுன்றான், தென்னை மரத்துக்கட்டை இருக்கின்றான், பாக்கு மரக்கட்டை இருக்கின்றான், புளிய மரத்துக்கட்டை இருக்கின்றான், அவ்வளவு ஏன் நாட்டுக்கட்டை கூட இருக்குன்னு சொல்றா. ஆனா நீங்க கேட்ட கொழுக்கட்டை மட்டும் கிடைக்கல மச்சான், மரக்கடையிலேயே இல்லையா. டேய் யாரா நீங்க, கொழுக்கட்டைய போய் ஏன்டா மரக்கடையில போய் கேட்க சொன்னா? என்ன மச்சான் லூசுத்தனமா பேசுற? கொழுக்கட்டைய மரக்கடையில கேட்காம மளிகை கடையில கேட்பாங்க.
சிக்கன் பிரியாணி எப்படி இருந்தது? சாப்பிட்டுட்டு அப்படியே மூச்சு பேச்சு தான் உட்காந்துருக்கீங்க.
சிக்கன் பிரியாணியா? தக்காளி சாதத்துல எதுக்குடி சிக்கனை போட்டு வச்சிருக்குன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். நல்ல வேலை தப்பிச்ச. கேட்டிருந்தா அடுத்த வேலை பால் எனக்கு தான்.
என்னங்க பால் வேணுமா?
தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு. அச்சோ, அப்புறம் என்னமோ சொல்றானே மறந்துட்டேனே. திருப்பி கேட்டோம்னா திட்டுவாளே. அப்பவே எழுதி கொடுத்தா. நான் தான் வீரப்பா வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப மறந்துட்டேன்னு குதிச்சோம்னா அப்பப்ப சொல்லி காட்டி குத்தி காட்டுவாளே. பகவானே ஞாபகத்துக்கு வந்துடணும். தோசை மாவு இருக்கிறனாலதான் இவ டெய்லி தோசை சுடுறான்னு நினைச்சிட்டு ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேனு கோதுமை மாவு வாங்கி கொடுத்தேங்க. அதுலயும் சப்பாத்தி சுடாம கோதுமை தோசை சுட்டு தராங்க. அதுவும் எந்த தண்டியோ. மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுக்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான்.
எப்பா டேய், முடியல, என்னாலே முடியல மச்சான். ம் சரி, கவலைப்படாத. எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறான். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது சிந்துது.
有人。
பானை பொங்கி வரும்போது பழக்க தோஷத்துல சிப்ஸ் அள்ளி போட்டேன். அதுக்கு தான் அப்பவே அடி பின்னிட்டாளே. காலில் கிளம்பி போனவ ஒரு மெசேஜ் கூட காணோம். ஏர்டெல்காரன் கூட ஒரு நாளைக்கு நாலு மெசேஜ் பண்றான். கோவத்துல சமைக்காம போயிட்டா. ஒரு சைடு பசிக்குது, ஒரு சைடு வெளா எலும்பு வலிக்குது. மச்சான், நான்லாம் திண்ணைக்கு வந்து நாலு நாள் ஆகுது, நீ நாளா பண்ண? மூணு விசில் வந்தா இறக்கி வைங்கன்னு சொல்லிட்டு போனா. இறக்கி வைக்க மறந்துட்டியா? அதெல்லாம் மச்சான், கொக்கோர்ல ஒரு விசில் தானே இருக்குன்னு. நீ எல்லாம் பாடி ஆகி நாலு நாள் ஆயிருக்கணும். கல்யாணம் பண்ணதுலேருந்து என் நிம்மதியே போச்சு. வேலைக்கு போயிட்டு வரேன்னா வந்தம்மா சாப்பிட்டம்மா கால் மேல கால் போட்டு தூங்குற மாதிரி இருந்தேன். இவ கல்யாணம் பண்ணதுலேருந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பால் பாக்கெட் இல்லை, மனசாந்தி இல்லை, கடைக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுறா. கடைக்கு போயிட்டு வந்த உடனே வேலை அடுத்த வேலை ரெடியா இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் கிடக்குது, ஊற வச்சுட்டு நான் துவச்சி போடுறேன் நான். அங்க போய் பார்த்தா ஒரு ட்ரெஸ்ஸா ரெண்டு ட்ரெஸ்ஸா தண்ணி கணக்கில் குமிச்சு கிடக்குது. புள்ள சட்டி முத கொண்டு இவரோட பாவாடை பத்தாவதுக்கு இவங்க அம்மாவோட புடவையெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டியதாகுது. திடீர்னு பொண்டாட்டி கால் பண்ணிச்சு. என்னடா இதுன்னு பதறிட்டேன். பார்த்தா ஒரே அழுக, மன்னிப்பு கேக்குது. இனிமே லைஃப் ஃபுல்லா உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன்னு புலம்பல, இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்னு உருகலு. நானும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன். ஆனா யாரோட பொண்டாட்டின்னு தான் தெரியல.